கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம், கயானா. கயானா என்பது தென் அமெரிக்காவின் வடக்கு நிலப்பரப்பில் உள்ள ஒரு நாடு. கயானா என்பது பல நீர்களின் நிலம் என்று பொருள்படும் ஒரு பழங்குடி சொல்லாகும். தலைநகரம் ஜார்ஜ் டவுன். கயானாவின் வடக்கே அட்லாண்டிக் பெருங்கடல், தெற்கு மற்றும் தென்மேற்கில் பிரேசில், மேற்கில் வெனிசுலா, கிழக்கில் சுரினாம் ஆகியவை எல்லைகளாக உள்ளன. தேசம் ஆசிர்வதிக்கப்பட ஜெபிப்போம். ஜனாதிபதி டேவிட் கிரேஞ்சர், பிரதமர் மொசசு நாகமுத்து இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட நீதி தவறாத நல்லாட்சி நடத்த ஜெபிப்போம். கயானா தேசத்தின் இனக்குழுக்கள் நாற்பத்தி மூன்று தசம் ஐந்து வீதம் கிழக்கு இந்தியர், முப்பது தசம் இரண்டு வீதம் ஆப்பிரிக்கர், பதினாறு தசம் ஏழு வீதம் கலப்பினம், ஒன்பது தசம் ஒரு வீதம் அமேத்தியர், பூஜ்ஜியம் தசம் ஐந்து வீதம் ஏனையோர். கயானா தேசத்தின் மக்கள் தொகையில் அறுபத்தி மூன்று வீதம் கிறிஸ்தவர்கள், இருபத்தி ஐந்து வீதம் இந்துக்கள், ஏழு வீதம் முஸ்லிம்கள் உள்ளனர். கர்த்தரை அறியாத ஜனங்கள் அவரை அறியவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிப்போம். கயானா தேசம் புலம்பெயர்ந்த குழுக்களின் பல்வேறு வெளிப்புற தாக்கங்களை பிரதிபலிக்கிறது. கிறிஸ்தவம் மதிப்புமிக்க மதமாக கருதப்பட்டது. மிஷனரிகள் மற்றும் தேவாலயங்கள், பள்ளிகளை கட்டியது இந்தியர்கள். ஒப்பந்த தொழிலாளர்களாக நாட்டில் கொண்டு வரப்பட்ட போது கட்டப்பட்ட சபைகள், மிஷனரி ஸ்தாபனங்களுக்காக ஜெபிப்போம். கயானாவின் முக்கிய பொருளாதார நடவடிக்கைகள் விவசாயம், அரிசி மற்றும் டெமராரா சர்க்கரை, பாக்சைட் மற்றும் தங்க சுரங்கம், மரம், கடல் உணவு, கனிமங்கள், கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு ஆகும். வளங்கள் ஆசிர்வதிக்கப்பட பணியாளர்களின் பாதுகாப்புக்காக ஜெபிப்போம். கயானா தேசத்தில் ஒன்பது பழங்குடியினர் வசிக்கின்றனர். வைவாய், மகுசி, படமோனா, லொகோனா, கலீனா, பபிசானா, பெமோன், அகவாயோ மற்றும் வாராவ். வரலாற்று ரீதியாக லோகோனோ மற்றும் கலீனா பழங்குடியினரின் பாதுகாப்புக்காக, ரட்சிப்புக்காக, ஆசீர்வாதங்களுக்காக ஜெபிப்போம். தேசத்தில் ஆடம்பரமான வாழ்க்கை, நிர்வசாரம், பெருமை, என்னை கேட்க யாரும் இல்லை என்ற எண்ணம், சோதோம் கொமோரா பாவங்கள், ஓரினச் சேர்க்கை, விபச்சாரங்கள், குடித்து வெறுக்கிற பாவங்கள், ஜீவனுள்ள தேவனை தேடாத பாவங்களை செய்பவர்கள் மனமாற ஜெபிப்போம். ஆளுகிறவர்கள் பொய்யானதை நம்ப பண்ணி ஜனங்களுக்கு துரோகம் பண்ணுகிற ஐஸ்வர்யவான்களுக்கு விலை போய் தீமைக்கு தேசத்தின் கதவுகளை திறந்து வைக்கிற வேசித்தனத்தையும் விபச்சாரத்தையும் அங்கீகரித்து ஜனங்களை மதிமயங்க பண்ணுகிற காரியங்களில் இருந்து தலைவர்கள் மனம் திரும்ப ஜெபிப்போம்.
தேசம் முழுவதுமாய் சபைகள் பெருக, உண்மை உத்தமமாய் கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்ள, ஜனங்கள் கீழ்ப்படிய, தேசம் எங்கும் சுவிசேஷ வாசல்கள் எங்கும் திறக்கப்பட பாதுகாப்புக்காக ஜெபிப்போம். கயானா தேசத்திற்காக உத்தரவாதம் செய்கிறவர்கள், திறப்பிலே நின்று ஜெபிக்கிறவர்களை கர்த்தர் திரளாய் எழுப்ப அவர்கள் மேல் ஜெப ஆவி ஊற்றப்பட ஜெபிப்போம். கயானா தேசத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களிலிருந்து வாலிபர்கள், யுவதிகள் மனமாற தேசம் பெரிதான எழுப்புதலை காணும்படியாக எல்லா விதமான பாவங்கள், அடிமைத்தனத்தின் ஆவிகள், கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, கடத்தல் இப்படியான காரியங்கள் தேசங்களை விட்டு வெளியேற ஜெபிப்போம். கயானா தேசம் சமாதானத்தோடு இருக்கும்படியாக அண்டை நாடுகளுடன் சமாதானமாக இருக்க தேசத்தின் தலைவர்கள் ஞானமாய் செயல்பட ஜெபிப்போம். கயானா தேசத்தில் போதைக்கு அடிமைப்பட்ட வாலிப ஆண் பெண் பிள்ளைகள் விடுவிக்கப்பட, போதை தயாரிப்பவர்கள், கடத்துபவர்கள், பாவனையாளர்கள் மனம் திரும்ப ரட்சிக்கப்படும்படியாக போதைக்கு அடிமையான ஆண்கள் பெண்கள் மனமாற ஜெபிப்போம். தேசத்தில் இருக்கும் எல்லா சபைகளுக்காக, மிஷனரிகளுக்காக, ஊழியர்களுக்காக, அவர்களின் பாதுகாப்புக்காக அனைத்து தேவைகள் சந்திக்கப்படும்படியாக சுவிசேஷம் அறிவிக்கப்படாத இடங்களுக்கு சுவிசேஷம் சென்றடைய ஜெபிப்போம். கயானா தேசத்தில் இயற்கை அழிவுகளான காட்டுத்தீ, எரிமலை, சுனாமி, காற்று, மழை, வெள்ளம், பூமி அதிர்ச்சி அளிக்கக்கூடிய எல்லா அனர்த்தங்களிலிருந்தும் தேசம் பாதுகாக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். கயானா தேசத்தில் கொள்ளை நோய்கள், எய்ட்ஸ், அப்போலோ மற்றும் ஜனங்களை அழிக்கக்கூடிய நோய்கள், டெங்கு, மலேரியா இன்னும் பலவிதமான நோய்களிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தினம் ஒரு தேசம் துனிசியா. துனிசியா தேசத்தின் அரசு அதிகாரிகள், நீதித்துறை, கல்வித்துறை, பாதுகாப்புத்துறை, வைத்தியத்துறை இன்னும் சகல துறைகளிலும் செயல்படும் சகலரும் நீதி தவறாது நல்லாட்சி நடத்த ஜெபிப்போம். துனிசியா தேசத்தில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, உலக பாவ காரியங்களை விட்டு ஜனங்கள் மனம் திரும்ப ஜெபிப்போம். துனிசியா தேசத்தில் ஒரே பாலின திருமணங்கள், வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை, போதை வஸ்து வியாபாரம், போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட ஜெபிப்போம். துனிசியா தேசத்தில் நிலநடுக்கம், காற்று, மழை, வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களிலிருந்து தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். துனிசியா தேசத்தில் பூமி அதிர்ச்சிகள், சுனாமி, காற்று, இயற்கை அழிவுகள் தேசத்தை அழிக்காதபடி காத்து கொள்ளப்பட ஜெபிப்போம். துனிசியா தேசத்தில் சபைகள், மிஷனரிகள், ஊழியர்களின் பாதுகாப்புக்காக தேசம் முழுவதும் சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட ஜெபிப்போம். துனிசியா தேசத்தின் வாலிபர்கள் பாவத்திற்கும் உலக காரியங்களுக்கும் விழுந்து கிடப்பவர்கள் விடுவிக்கப்பட பாதுகாக்கப்பட ஜெபிப்போம்.
துனிசியா தேசம் அண்டை நாடுகளுடன் சமாதானத்தை காத்துக் கொள்ளும்படியாக யுத்தங்கள், கலவரங்கள், வன்முறைகள் நீங்கும்படி ஜெபிப்போம். துனிசியா தேசத்தில் படித்தவர்களுக்கு வேலை பற்றாக்குறை, நிறைய கம்பெனிகள் திறக்கப்பட, எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட ஜெபிப்போம். துனிசியா தேசத்தை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரை கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.